ம் ஒரு மனுஷன் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபோன் பார்க்கலாம், இல்லையா ஒரு நாலஞ்சு மணி நேரம் கூட பார்க்கலாம். இந்த ஆள் என்ன இது, காலையில எந்திரிச்சோன்னே ஃபோனை தான் பார்க்குறான், ராத்திரி தூங்கும் போதும் ஃபோன்லேயே தான் தூங்குறான். ஒன்றும் புரியலை. நம்ம ஏதாவது கேட்க போனா அதுக்கு ஏதாவது தப்பா நினச்சிக்கிறாங்க. என்னத்த போய் சொல்றது. நல்ல மனமா இருக்குது. ம் இவன் ரூம்குள்ளேயே தான் உட்காந்துருப்பான் போல இருக்கே. எக்ஸ்கியூஸ் மீ, பசிக்குது, சாப்பிட போலாமா?
என்ன ஜூலி? எனக்கு பசி இல்ல, நீ வேணா போய் சாப்பிடு.
எனக்கு பசிக்குது, சாப்பிட போகணும்னு. முதல்ல அந்த போனை தூக்கி வீசிட்டு வாங்க.
உனக்கு வேணும்னா போய் சாப்பிடு, சும்மா என்ன டார்ச்சர் பண்ற?
இப்ப யார் உங்களை டார்ச்சர் பண்ணா? வாங்க சாப்பிடுவோம்னு சொல்றேன். காலையில எந்திரிச்சதுல இருந்து அந்த போனும் கையுமா தான் இருக்கீங்க. அந்த போனுக்கு வாய் இருந்தா கூட வலிச்சு அழுதுரும் போல இருக்கு. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், சாப்பிட போவோமா என்ன?
உனக்கு வேணும்னா நீ போய் சாப்பிடு, என்ன கூப்பிடாத.
ச்சே.
ஐயோ சம்மந்தியம்மா எதுக்கு கூப்பிட்டாங்க ஏன் கூப்பிட்டாங்கன்னே தெரியலையே, பதட்டமா இருக்கே.
ம் பசிக்குது வேற. சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலையே. இதுல எங்க சமயக்கட்டு இருக்குன்னு வேற தெரியல. ம் இந்த அத்தையும் எங்க போனாங்கன்னு தெரியலையே. இவங்கிட்ட போய் கேட்கலான்னு பார்த்தா இவன் கண்டு கூட மாட்டிக்கிறான். பசி வேற எடுத்துக்கிச்சே, இப்போ என்ன பண்றது?
சம்மந்தியம்மா சம்மந்தியம்மா,
என்னம்மா விடிஞ்ச விடியாம இங்க வந்து நிக்கிற? உனக்கு வீட்டுல வேற வேலையே இல்லையா?
எனக்கு வேலை இருக்கு, இல்லாம கூட போகுது. நீ என்னடி பண்ணி வச்ச காலையில? சம்மந்தியம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட வருத்தப்படுறாங்க.
நான் என்ன பண்ணுனேன்?
நீ என்ன பண்ணியா? வேலை தெரியாது அப்படி இப்படி நீயாம்ல. வேலை செய்யறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது?
நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் நீ என்னம்மா பண்ணுன சொல்லு பாப்போம். நீ எதுக்குமா வேலை செய்யற? நீ கம்முனு இரு. நீ வேலைக்கு போற பிள்ளை, நான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்ப மட்டும் வேலை செய்யணும் எப்படி செய்ய முடியும்?
அது நம்ம வீடு, இது நீ புகுந்த வீடு.
எல்லாமே வீடு தானே.
அப்படியே வாய் பேசிக்கிட்டே இரு. சம்மந்தியம்மா எங்க?
அவங்க எங்க போனாங்க எது போனாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்ப இப்பதான் எந்திரிச்சியா?
ஆமா இப்பதான் எந்திரிச்சேன். அதனால என்ன?
ஐயோ ஐயோ, வாய் வாய் வாய், என்னத்த சொல்றதுன்னு தெரியல. சம்மந்தியம்மாவுக்கு போன போடு, எங்க இருக்காங்க என்னன்னு பார்த்து பேசுறதுக்கு.
என்கிட்ட அவங்க நம்பர் இல்ல.
எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு எப்படின்னு. நானே போனை போட்டு பேசிக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேணாம்.
இந்த இடத்துல எல்லாம் புல்லு மண்டி கிடக்குது, மருந்து அடிச்சு விட சொல்லணும். சம்மந்தி ஃபோன் பண்றாங்க, என்னன்னு கேட்போம். சொல்லுங்க.
சம்மந்தியம்மா வீட்டுக்கு வந்துட்டே. சம்மந்தியம்மா எங்க சம்மந்தியம்மா இருக்கீங்க?
இங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க தோட்டத்துல இருக்கேங்க. வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆ ஆமாங்க சம்மந்தியம்மா.
ம் சரி இருங்க, வீட்டுக்கு வரேன்.
ஐயோ எதுக்கு சம்மந்தி உங்களுக்கு சிரமம்? நீங்க தோட்டத்துல தானே இருக்கீங்க. நான் அதை உடனே பின்னாடி வரேங்க. ஆ வச்சிடுறேங்க.
ம் வரசா வாங்க.
சம்மந்தியம்மா பின்னாடி தோட்டத்துல தான் இருக்காங்களாம். நான் போய் என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன்.
ஏம்மா பேசுறதெல்லாம் இருக்கட்டும்மா, இங்க எங்க சமைச்சு வச்சிருக்காங்கன்னு பாரு, சாப்பாடு போட்டு கொடு, வயிறெல்லாம் பசிக்குது.
ஏண்டி கையெல்லாம் நல்லா தானே இருக்கு, போட்டு தின்னு.
அம்மா, போட்டு கொடுத்துட்டு போமா.
ஐயே எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு, உட்காரு போட்டுட்டு வாரேன். ம் மாப்பிள்ளை சாப்பிட்டாரா?
அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு எனக்கு எப்படி தெரியும்? அவன் பாட்டுக்கு போன பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் பாட்டுக்கு குளிச்சு முடிச்சிட்டு வந்துட்டேன்.
என்னடி மாப்பிள்ளைய போய் அவன் இவன் இருக்க, காதுல விழுந்தா பிரச்சனை ஆயிர போது. ஒழுங்கா மரியாதையா பேசு.
நீ ஒழுங்கா அப்பாவை பேசியிருந்தீங்கன்னா நான் ஒழுங்கா பேசுவேன். நீ அப்படி பேசுனதுனால நானும் இப்படிதான் பேசுவேன்.
ஐயே உனக்கு போய் இவ்வளோ பெரிய வாழ்க்கை அமைச்சு கொடுத்தால என்ன சொல்லணும்?
அம்மா அப்படியே கொஞ்சம் சுடுதண்ணியில சீரகம் போட்டு காய்ச்சி கொண்டு வாமா. டேய் பாத்துடா, பொறுமையா சாப்பிடு, யாரும் உன்னோட புடுங்கி சாப்பிட மாட்டோம்.
என்னடி சீதா, புளியங்காயே இந்த தின்னு திங்கிறானே, இன்னும் சோறு குழம்பு வாய்க்கு ருசியா இருந்தா என்ன பண்ணுவான்?
அக்கா கண்ணு வைக்காதீங்கக்கா, அப்புறம் எனக்கு வயிறு வலிக்கும்.
ஆமா, இதுல கண்ணை வேற வைக்கிறாங்க. டேய் உங்க அம்மாடா.
என்ன எங்க எங்க அம்மா? நான் இங்க இருக்கத பார்த்துச்சுன்னா என்னைய உண்டல நாக்கிரும். நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். என் அம்மா போனோனே கூப்பிடுங்க.
டேய் டேய் சும்மா சொன்னேன், வா, உங்க அம்மா இல்ல. பாத்தியாடி சீதா, பாவனு புளிய கொடுத்தா எப்படி பண்றான்னு.
விடுடி, சின்னவன் தானே, சாப்பிட்டோம். நீ சாப்பிடுறா. சீதாக்கா, நீங்க இந்த அக்கா கூட எல்லாம் சேராதீங்க. இந்த அக்கா கூட சேர்ந்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி ஆயிருவீங்க. உனக்கும் தெரிஞ்சிருச்சாடா?
ஆ பாவனு ரெண்டு பேத்தையும் புளிய மரத்துக்கு கூட்டிக்கிட்டு வந்தா நீ இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்கடி. ஐயோ நிஜமாவே அரவிந்தோட அம்மா வராங்களே. டேய் உங்க அம்மா வராங்கடா.
எங்க அம்மா வரட்டும், எனக்கு என்ன பயமா? எங்க அம்மாவுக்கு என்ன ரெண்டு கொம்பா இருக்கு என்னை முட்டுறதுக்கு?
ஏய் ஏய் ஓடுனேன்னு வச்சுக்க தூக்கி போட்டு மிதிப்பேன். இங்க வா. உன்னை வீட்ல உங்க அப்பா கூட தானே இருக்க சொன்னேன். அந்த ஆளை விட்டு விட்டு இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? விடு அமுதா, எல்லாம் வீட்டில தான் இருக்குதுங்க. வீட்டில் இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்கும்ல, இங்கே தான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, விடு இருந்துட்டு போறான்.
அக்கா நானும் இங்க தானேக்கா இருக்கேன், விடுங்கக்கா, இருந்துட்டு போறான்.
இவனை பத்தி உங்களுக்கு தெரியாதுமா, இவன் வால் முளைச்சவன், அடங்க மாட்டான்.
ஆ தெரியுதுக்கா, நீங்க இருக்கீங்க, உங்க அம்மா வராங்கடான்னு சொன்னப்ப கூட உங்களை பத்தி எப்படி எப்படியெல்லாம் பேசுனான்னு இதுக்கு முன்னாடி நிறையெல்லாம் பேசுனா. ஆனா உங்ககிட்ட சொன்னா மனசு வருத்தப்படுவீங்கன்னு நான் சொல்லல.
அந்த அக்கா போய் சொல்லுது.
நீ பேசி இருப்படா, நீ பேசி இருப்ப. வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது. எல்லாரும் இருக்கனால பொறுமையா இருக்கேன்.
எப்பட்றா? சரி சரி, வந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை? ஏம்மா எல்லாரும் புளியங்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா? மரத்துல புளியவே காணோம்.
அதை எங்க கேக்குறீங்க? பக்கத்து ஊருக்காரங்களாம் மொத்தமா அடிச்சு தள்ளிட்டு போயிட்டாங்க. இந்த ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம். சரி, அப்புறமேட்டுக்கு புளி அடிச்சுக்குவீங்க, வாங்க புளி சாப்பிடலாம். ஐயோ, எனக்கு பல்லு கூசுமா, நான் சாப்பிடல.
நீங்க வாங்க, அப்ப நீங்களே சாப்பிடுங்க.
ஐயோ வேண்டாமா, எனக்கு
உப்பு மிளகாத்தூள்ல கொண்டு வந்திருப்பீங்க போல இருக்கு.
ஆ ஆமாங்கக்கா.
ம் சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நாங்க ரெண்டு மூணு புளியங்க அடிச்சதுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றோம்.
இங்க அரவிந்து, உப்பு மிளகாத்தூள் அதிகமா வச்சு திங்காத, பின்னாடி புடுங்கிரும். போமா கீமா, போமா கீமான்று பின்னாடி புடிங்கிருச்சுன்னு வந்து நில்லு, தூக்கி போட்டு நங்கு நங்கு மிதிச்சு போடுறேன்.
சரி விடு, வா நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
எம்மாடி, அவனை கொஞ்சம் பாத்துக்கங்கம்மா, எங்கிட்டாவது ஓடி எங்கிட்டாவது விழுந்து தொலைஞ்சிருவான். ஆ சரியா?
ஆ நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ அப்படிதான், இன்னும் கொஞ்சம் எட்டுனீன்னா அதை எடுத்துடலாம்.
ஐயோ அக்கா முடியலக்கா.
நான் வேணா பறிக்கவா?
இந்த இருங்கக்கா இருங்கக்கா, அந்த ஒரு நிமிஷக்கா. கொஞ்சம் உயரமாவது இருந்தா கூட டக்கு டக்குன்னு பறிச்சு போடலாம். அதுவும் இல்லை, மரமும் வேற ஏற தெரியாது. இப்போ என்ன பண்றது?
கொஞ்சம் நேரமா வந்து அந்த பயல்களா இருந்திருப்பாங்க, கூப்பிட்டு பறிங்கடானா பறிச்சு போட்டிருப்பானுங்க. நம்மளும் லேட்டா வந்துவிட்டோம்.
இந்த இந்த திட்டு மாதிரி இருக்குல்ல, இது மேல வேணா ஏறி பாரு அமுதா, எட்டு தான் பாப்போம்.
எம்மா கை என்ன வலி வலிக்குது. முதல்ல இதுல ஏறி இருக்கணும்க்கா, ஏறாம விட்டுட்டேன்.
அப்படி ஒரு சுத்தி சுத்தி அப்படியே ஒரு இழு இழு விழுந்துடும்.
ம் சரிக்கா. அக்கா எடுங்கக்கா.
பரவாயில்ல அமுதா, நல்ல பெரிய கொத்து தான்.
ஆ அப்படியே கூடையில போடுக்கா, அப்புறமேட்டுக்கு எல்லாம் எடுத்துக்கலாம்.
இன்னும் கையை கொஞ்சம் உயர்த்தினீன்னா கிளை எட்டிரும்.
ஐயோ கையை ஆடுக்கா. இன்ன வரைக்கும் என்னடா எந்த சத்தத்தையும் காண நினைச்சேன் வந்துட்டான். என்னடா?
அப்பயே சொன்னேன் திங்காத திங்காதன்னு, அப்படியே மிளகா தூள் அப்படியே நக்கிக்கிட்டு தின்னுக்கிட்டு இருக்கிற, இப்ப பாரு.
சரி அமுதா, பாவம் சின்ன பையன் இல்ல, கூட்டிட்டு போ.
ஒரு வேலை செய்ய முடியாது, இதுக்கு தான் இது வீட்டோட இரு இருன்னு சொன்னேன். அந்த மனுஷன் வே துரத்தி விட்டுவிட்டு எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
சரி விடு அமுதா, நாங்க தான் இருக்கோம்ல, நாங்க பார்த்து எடுக்கிறோம், நீ கூட்டிட்டு போ.
ஐயோ வயித்த கலக்குது, இங்கே போயிடுவேன் போல இருக்குது. டேய் டேய் அப்படி எதுவும் போய் தொலைஞ்சிராதடா, அதுக்கப்புறம் முத்தையனை காட்டுக்குள்ளேயே விட மாட்டாரு. இவன் வேற. வா போ, அப்படி போ.
அமுதாவை நிம்மதியாவே விட மாட்டாங்க போல இருக்கு.
ஆமாங்க சுமதி, அவளுக்கும் இவன் இல்லைன்னா நேரமே போவாதுன்னா பாத்துக்கங்க.
ஏமா ஏன் கூப்பிட்ட?
ஏயா சமந்தியம்மா வந்துகிட்டு இருக்குதாமா, நீ இந்த மாதிரி கெட்டப்ல இருந்தேன்னு வச்சுக்க அம்புட்டு தான். போய் துணியை மாத்திட்டு வா.
நீ தானே தண்ணி பாய்ச்ச சொன்ன?
பாத்து சொன்னா இல்லன்னு சொல்லல, போய் மாத்திட்டு வா போ.
ஆ போறேன் போறேன். இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு பாடா படுத்துறாங்கயா.
ஐயோ அம்மா வயித்த நான் அம்புட்டு தூரம் சொல்ல சொல்ல புளியும் மிளகா துளியும் நான் அப்படியே வச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறேன். உள்ள இறக்குனா இப்ப வெளியே வருது. யாரு என்ன பண்ண முடியும்? வந்து எனக்குன்னு வாச்சிருக்கு பாரு. துணியை நாரடிச்சிட்டான்டா, துணியை நாரடிச்சிட்டான். இனி இந்த துணியை பெனாயில் ஊத்தி கழுவுனாலும் நாத்தம் போய் தொலையாதே. சை, துணியை வீணாக்கி விட்டானே. சொல்றத கேட்கணும். ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு வலிச்சு நக்கிக்கிட்டு உக்காந்துருக்க தட்டை இப்ப வந்துருச்சா?
சம்மந்தியம்மா.
வாங்க.
என்ன சம்மந்தியம்மா திடீர்னு போன போட்டு உடனே வாங்கன்னு சொன்னு எனக்கு பதட்டமா போச்சு. என்னங்க சம்மந்தி ஆச்சு?
ம், இன்னும் என்ன நடக்கணும்? இல்ல என்ன நடக்கணும்னு கேக்குறேன். ம், என்ன சண்டை போட்டுக்கிற மாதிரி சத்தமா இருக்குது. ம், யாரா இருக்கும்? அந்த பக்கத்துல இருந்து தான் சத்தம் வருது. என்ன ஏதுன்னு போய் பாப்போமா? ஏ அரவிந்தே, ஏ அரவிந்தே, என்னம்மா? இங்க யாரு நீ இருந்துபிட்டு அங்க போ, நான் இங்க போயிட்டு வந்துடுறேன். பக்கத்துல ஏதோ சத்தமா இருக்குது, என்னன்னு பாத்துட்டு வரேன். முடியல, நான் போய்க்கிறேன். ம்,
அப்படி என்னங்க சம்மந்தி ஆச்சு?
கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு நாள் கூட முழுசா முடியலங்க. அதுக்குள்ள உங்க பொண்ணோட ராஜாங்க தாங்க முடியல. என்ன ஜானகி அக்கா அவங்க சம்மந்தியும் பேசிக்கிட்டு இருக்கமா இருக்கு, என்னவா இருக்கும்?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல சம்மந்தி.
ஏங்க, நானும் கல்யாணம் பண்ணி வந்த நாள்ல இருந்து எங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்டு பாருங்க. ஆறு மணிக்கு எந்திரிச்சு வீடு வாசல் கூட்டி வெளியே வலிச்சு விட்டு கோலம் போட்டு எல்லாத்துக்கும் எந்திரிச்சு காப்பி வச்சு கொடுத்து எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பி விட்டு சோறு குழம்பு ஆக்கி விட்டு மறுபடியும் வந்தோடனே சோத்தை போட்டு கொடுத்து பாத்திரம் மண்ணம் கழுவி குடும்பத்தை அப்படி அனுசரிச்சு கட்டி காப்பாத்தினேன் நான். ஆனா உங்க புள்ள என்னை அந்த பேச்சு பேசுறா. காலையில எதுக்கு நேரமா எழுப்புனன்றா, நான் எதுக்கு வச்சு கொடுக்கணுன்றா. என்னங்க என்ன இதெல்லாம்?
ஐயோ, நான் அவகிட்ட சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்னு சொல்றேங்க. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, அவ உங்களையே எதிர்த்து தான் பேசுவா போல இருக்கு.
என்னங்க சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இங்க பாருங்க, எங்களுக்கு ஒன்றும் பொண்ணு கிடைக்காம ஒன்றும் உங்க வீட்டில் பொண்ணு எடுக்கல. நாங்க எங்கெங்கெல்லாம் தேடி எடுத்தாலும் நம்ம ஊருக்குள்ளேயே எடுத்தோம்னா நமக்கு கொஞ்சம் போக்குவரத்துக்கு பரவாயில்லையேன்னு நினைச்சிட்டு தான் உங்க வீட்டில் பொண்ணு எடுத்தது. அதை விட்டுவிட்டு உங்க பொண்ணு இந்த பேச்சு பேசுது. ஆத்தாடி ஆத்தா, என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்க? ஐயோ, இதுக்கு தான் இந்த அக்கா காலையில வண்டி எடுத்துக்கிட்டு விருட்டுன்னு வந்துச்சோ?
இல்லைங்க சம்மந்தியம்மா, உங்களை பற்றி எனக்கு தெரியுங்க சம்மந்தியம்மா. மகக்கிட்ட இப்படியெல்லாம் இனிமேல் நடந்துக்க வேணாம், மாமனார் மாமியாரை கவனிக்கணும் வைக்கணும்னு சொல்கிறேங்க சம்மந்தியம்மா. இனிமே இப்படி நடக்காம நான் பார்த்துக்கிறேங்க.
இங்க பாருங்க, இனிமே இப்படி நடந்துச்சுன்னா இந்த வீட்டுல இனிமே நீங்க தான் வந்து வேலை வெட்டியெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிவிட்டேன்.
ஏ சம்மந்தி, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா வாய் பேசிகிட்டு இருக்கியா? நான் யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியல. போதும் போதும்னு பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன், அதனால் நீ ஓவராக பேசுகிற. ம் எல்லாம் உங்ககிட்ட இருக்க சொத்து பத்துக்காக தான் வாயை அடக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என் சுயரூபத்தை காட்டிடுவேன்.
ஏங்க உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சம்மந்தி, என் மவக்கிட்ட பொறுமையாக நான் எடுத்து சொல்லி நான் புரிய வைக்கிறேங்க.
புரிய வச்சா நல்லது, இல்லையா உங்க வீட்டுக்கு அனுப்பிட்டு எங்க வேலையை நாங்க பாப்போம், அதுதான் எங்களுக்கு நல்லது.
ம் சரிங்க சம்மந்தி.
சரி, இளநீ சாப்பிட்றீங்களா?
வேணாங்க.
இருங்க, இளநீ வெட்ட சொல்றேன், குடிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு போவீங்க. வாங்க.
அடியாத்தி, கல்யாணம் ஆகி ஒரு நாள் ஒரு மாதம் கூட முழுசா முடியல, இப்பயே இந்த அம்மா இப்படி பேசுது. இந்த அக்கா நம்மக்கிட்ட என்ன பேச்சு பேசும்? அவங்க சம்மந்தி குடும்பம்னோனையும் வாயை அடக்கிக்கிட்டு நிற்கிது. ஆத்தாடி ஆத்தா, யாரையும் இந்த காலத்தில் நம்ப முடியலை. இதுக்கு தான் சொல்கிறது, பிள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி வீட்டு வேலையும் பழக்கி கொடுக்கணும்னு. அதை பழக்கி கொடுக்காம சொகுசாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கு கை கட்டி பதில் சொல்கிறாங்க. ஆத்தா, பயமாக இருக்குது இதை பார்க்கறதுக்கே. இப்போதைக்கு இதை யார்கிட்டையும் சொல்லாமல் மறைக்கிறதா நல்லது. நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் யார்கிட்டயாவது சொல்லி அது இந்த அக்கா காதுக்கு போணுச்சு, அது நம்ம வீட்டுக்கு வந்து ஆட்டமாக ஆடி கட்டிரும். ஹம், அதுக்கப்புறம் எங்கேயா போன மாதிரியாத்தா ஏமால வந்து ஏறாத்தன்ற கதையாக போயிடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவ்.